நம்ம வந்து இப்போ நடக்கடலை வந்து கடலை எண்ணெய் அரைக்க போகிறோம் நாங்கள். பாருங்கள், கடலை வாங்கி நாங்கள் வந்து வெயிலில் காய வச்சு, இது ஒரு 10 கிலோ, இது ஒரு 10 கிலோ, 20 கிலோ அரைக்க கொடுக்க போகிறோம். 20 கிலோ கடலை வந்து இப்போ செக்கில் கொண்டு போய் ஆட்டி நாங்கள் காலியாக காலியாக 20 கிலோ 20 கிலோவாக அரைச்சி வச்சுக்கிருவோம். பாருங்கள், நல்ல முத்து முத்தாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இதை இப்போ செக்குக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்களே வாங்கி நாங்களே காய வச்சு பியூராக அரைச்சிட்டு வந்துடுவோம். இது வந்து எவ்வளோ வருதுன்னு தெரியல. அதனால் வந்து 5 லிட்டரு கேனும் ஒரு 2 லிட்டரு தூக்குச்சட்டி நான் கொடுத்து விட்றேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ லிட்ரு வந்திருக்குதுன்னு சொல்லி.
இப்போ நம்ம எண்ணெய் ஆட்டிட்டு வந்துட்டாங்க. இதில் வந்து அந்த 20 கிலோவில் நாங்கள் வந்து ஒரு 2 கிலோ கடலை பருப்பு வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து பாருங்கள், இதில் ஆட்டி கொண்டு வந்துருக்கிறத பார்ப்போம். இது ஒரு 2 கிலோ. இது ஃபுல்லாகவே இது வந்து பாதியில் தான் 5 கிலோ வரும். இது ஒரு 5.5 கிலோ. மொத்தம் வந்து 7.5 8 கிலோவுக்கு 200 மில்லி கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் இதெல்லாம் ஊற்றி வச்சுருக்கிறேன். இதில் பாருங்கள், இதில் எண்ணெய், இதுலேயும் இவ்வளோக்கு இருக்குது. இதுலேயும் நான் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த ஆயில் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி. மொத்தம் வந்து 18 கிலோவுக்கு 8 கிலோ, 18 கிலோ கடலைக்கு 8 கிலோவுக்கு 200 மில்லி கம்மி எண்ணெய். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நல்லா வாசனையாக நல்லா இருக்குது பாருங்க கடலெண்ணெய். நீங்களும் இது மாதிரி வாங்கி நல்லா அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு ட்ரிப்பு கடலெண்ணெய், ஒரு ட்ரிப்பு நல்லெண்ணெய். ரீஃபைண்ட் ஆயில் மட்டும் கட்டாயம் வாங்காதீங்க கடையில். நம்ம வீட்டில் ரீஃபைண்ட் ஆயில் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுங்கள். மற்றபடிக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அதுவே யூஸ் பண்ணாலே ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் தேங்காய் எண்ணெயுமே நாங்கள் வந்து ஆட்டி தான் வச்சுக்கிருவோம். நான் ஈரோட்டிலேருந்தே தேங்காய் எண்ணெய் ஆட்டி கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட், நீங்கள் எல்லாருமே இதே மாதிரி வாங்கி சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.